Welcome to Aadi cinema. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அமேசான் பிரைமில் வெளியாக இருக்க my fault London படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே நம்ம வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துக்குவோம். பெருசாக ஒன்றும் இல்லைங்க. 2023 ரிலீஸ் ஆன மை ஃபால்ட்டை அப்படியே ரீக்ரியேஷன் பண்ணி வேறு வேறு ஆக்டர்ஸை போட்டு எடுத்துருக்காங்க. நம்ம நோவா வந்து அவங்க அம்மா வந்து ஒரு பணக்காரரை கல்யாணம் பண்ணிடுறாரு. லண்டனுக்கு அவங்க அம்மா பார்க்க வராங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோ நீக் அவங்க அம்மா கல்யாணம் பண்ண கணவரோட மகனை வந்து மீட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள நடந்த அழகான ஒரு காதல் கதை என்னன்றதான் இந்த படத்தோட ஸ்டோரி. இப்போ இந்த படத்தை பார்க்கலாமா வேணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். இதில் இன்னொரு என்ன பிரச்சனைனா, அந்த படத்தில் வந்தோம்னா அதே சீன்ஸ் தான் அப்படியே வரும். ஏன்னா அப்படியே டப்பிங் பண்ண முடியாதான் இருக்குது, ரீமேக் பண்ண முடியாத இருக்குது படம். ஆனால் படம் எங்கே ஜெயிக்குதுன்னா, படத்தில் பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எல்லாமே அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. படம் பார்க்குறதுக்கு ஒரு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. படத்தில் கார் ரேஸ் சீன்ஸ் இது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. மொத்தத்தில் இந்த படம் பார்க்கலாமா வேணாம்னு கேட்டிங்கன்னா, இது கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு ஒர்த்தான படம் தான். படத்தில் அடல்ட் கண்டென்ட் இருக்குது. அதனால் இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்க முடியாது. அதை மட்டும் நீங்கள் எப்படின்னு பிளான் பண்ணிட்டு இந்த படத்தை பாருங்கள். இப்போ இந்த படம் உங்களுக்கு தமிழ் டப்பிங்கில் அமேசான் பிரைம் வீடியோலேயே இருக்குது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.